சீமானுக்கு எதிராக கூடிய தெலுங்கர்களுக்கு எச்சரிக்கை விட்ட வியனரசு, மதுரையில் போராட்டம் வெடிக்கும். இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக காண இருக்கோம். சில தினங்களுக்கு முன்பு அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக சென்னையில் திருவல்லிக்கேணியில் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம், கிட்டத்தட்ட 10-12 பேர் கூடி, அதுவும் 10-12 இயக்கங்களுக்கு மேலே இருப்பவங்க, 15 இயக்கங்கள் நினைக்கிறேன் நான் பேர் படிக்கும்போது, அத்தனை இயக்கங்கள் கூடி ஒரு 12 பேர் பார்த்திங்கன்னா அதை அண்ணன் சீமான் அவர்களை எதிர்த்து மிகப்பெரிய அளவுக்கு அவங்க போராட்டம் செய்தாங்க. அதை எங்கேருந்தோ தேடி ஒரு 2 பெண்களை கூட்டு வந்துட்டு அண்ணன் சீமான் அவர்களை எதிராக பேசணும்னு சொல்லி அவர்களை பத்திரிகையாளர் சந்திப்பு அப்படிங்கிற பேரில் அண்ணன் சீமானுக்கு எதிராக அவங்களது மனைவியே தெலுங்கு அப்படிங்கிறது, ஆனால் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்படி தெலுங்கில் தவறாக பேசலாம் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை முன் வச்சு பேசியிருந்தாங்க. அதில் மிக முக்கியமானது ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் எங்கே அப்படி பேசினாருன்னு தான் யாருக்கும் தெரியல, யாரும் அதை பதில் சொல்கிறதில்ல. முழுக்க முழுக்க சீமான் அவர்கள் தெலுங்கர்களுக்கு எதிரானவர் அப்படின்னு ஒரு விஷயத்தை காட்டணும், அதற்காக அவர் பேசக்கூடிய அரசியலை எதிர்ப்பாக காட்டணும். இப்போ எலெக்ஷன் வருது, அதுக்காக சில பேர் தூண்டி விடுற வேலையில் இதை செய்கிறாங்கிறது அப்பட்டமாக நமக்கு தெரிந்தது தான். ஆனால் சீமான் அவர்களை எதிர்ப்பது மட்டும் இல்லாமல் அவரை அடிப்பேன் உதைப்பேன்கிற அளவுக்கு திமிருத்தனமாக ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒருத்தன் பேசுகிறாங்க அப்படின்னா தமிழர்களிடமிருந்து ஏதாவது பதில் வந்ததாங்கிற ஒரு கேள்வி நமக்கு வரும். சென்ற முறை இப்படி தான் சீமான் அவர்களுக்கு எதிராக ஒரு கும்பல் கிளம்பியது, அருந்ததியினர் கூட்டம் அப்படின்னு சொல்லி இது பண்ணிவிட்டு நாகை திருவள்ளுவன் அப்படிங்கிறவர்லாம் அவர் பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி தலைமையை முற்றுகையிடுறேன்னு அடி வாங்கிட்டு ஓடினாங்க. அந்த தகவல் எல்லாருக்கும் தெரியும் நான் நினைக்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் அவர்களுக்கு எதிராக போராட்டம் நடத்தணும்னு சொல்லிட்டு மதுரையில் வியனரசு அவர்கள் பார்த்திங்கன்னா போராட்டம் நடத்தினது விஷயத்தை பற்றி பகிர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த முறை மீண்டும் நீங்கள் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை முன்னெடுப்பீங்க, உலகத் தமிழர்கள் நம்பிக்கை வைத்துள்ள ஒரு தலைவனை இவ்வளவு இலவாக நீங்கள் பேசுவீங்க அப்படின்னா, அதாவது தேர்தலுக்கு தேர்தல் குறையக்கூடிய வாக்குகள் இருக்கவங்களுக்கே இவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்னா, பணத்தை நம்பி நிற்கிறவங்களுக்கு தேர்தலுக்கு தேர்தல் மக்களுடைய நம்பிக்கையை அதிகப்படுத்தி வாக்குகளை ஒத்த ரூபா கூட கொடுக்காம பெற்றுக்கொண்டு வரக்கூடிய அவர்களுக்கு எந்த அளவுக்கு திமிரு இருக்கும். அப்போ இந்த மாதிரியான காசுக்கு விலை போக கும்பலுக்கு தரமான பதிலடி கொடுக்க நாங்களும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் வெடிக்கும் அளவுக்கு நாங்கள் எடுப்போங்கிறத அவர் முன் வச்சிருந்தார். நீங்கள் இந்த நிகழ்வு குறித்து என்ன நினைக்கிறீங்க? வியனரசு அவர்கள் தொடர்ச்சியாக சீமானுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருந்தாலும் உடனடியாக அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக இந்த மாதிரி ஒரு கூட்டம் கூடுதுன்னு பட்டுன்னு ஆதரவு கொடுத்தது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான நிகழ்வாக நான் பார்க்குறேன். உங்களது கருத்துக்களை பின்னோட்டத்தில் பதிவிடுங்க.